Hi everyone, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome and welcome back to triple one tarot in Tamil. Subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் லைக் பண்ணுங்கள். ஸோ நான் let's see என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்களை தேடி வந்துட்டு இருக்கிற வரும் வருது, ஓகேங்களா? அதிர்ஷ்டம் என்ன? ஓகே, ஸோ உங்களை தேடு தேடி வரும் அதிர்ஷ்டம் இதுதான் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். So let's see, please spirit, what about the good news or uh, surprises for my collective? Please spirit, surprises for my collective. So உங்களை தேடி வரும் அதிர்ஷ்டம், லக்கு என்ன அப்படின்னு பார்க்கலாம். Good luck for my collective, please spirit. Good luck. What are the good lucks coming for my collective? So let's see. Eight of Swords, Hierophant, Ace of Pentacles. So உங்களை தேடி வரக்கூடிய என்னெல்லாம் இருக்கு பாருங்க. Very nice, very nice, very nice. Mm-hmm. Mm. Two of Cups, Two of Pentacles, Hangman. பாஸ்ட்ல உள்ள விஷயங்கள்ல ரொம்பவே வந்து இமோஷ்னலாக அஃபெக்ட் ஆகிருக்கலாம், கண் ஒரு குழப்பங்கள் இருந்திருக்கலாம். அது எல்லாமே வந்து ஒரு ஸ்டெபிலிட்டி வந்து உங்களுக்கு கொடுக்க போகுது. இன்னும் வந்து உங்களுடைய லவ் கனெக்ஷன் வந்து ஒரு ஸ்டெபிலிட்டி கொடுக்கல. நீங்கள் அதுலேருந்து சப்போஸ் வாக்கவே பண்ணியிருந்தாலும் one one person is walking away but one person is hanging on the past அப்படின்றது. எனிஹவ் எதை செய்யன்னு தெரியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. ஓகே, வாக்கவே பண்ணுறதா வெயிட் பண்ணுறதா அப்படின்றது புரியலை. ஸோ அதுக்கு குயின் ஆஃப் பென்டக்கிள்ஸ் பார்க்கும்போது உங்களுக்கான ஒரு ஒரு நிலையான உறவு அமைய போகுது. ஸோ உங் உங்களுக்கான ஒரு உறவு, ஓகே, உங்களை லவ் பண்ணக்கூடிய ஒரு பர்சன், ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து வருது அப்படின்றத பார்க்க முடியுது கண்டிப்பாக. அதுவும் வந்துட்டு ரொம்ப சீக்கிரமாகவே வருது. அண்ட் நிறைய பேருக்கு வந்து மேரேஜ் நான் பார்க்குறேன் இங்கே. ஸோ கூடிய சீக்கிரம் உங்களுக்கு மேரேஜ் லைஃப் வந்து அமைய போகுது. அண்ட் நியூ பிகினிங் இருக்க போகுது. எதை நினச்சி நீங்கள் இதை செய்ய முடியாது அப்படி கரியர் அப்படின்னா என்னால் இதை முடியாதோ அப்படின்ற ஒரு தயக்கத்திலே இருக்கலாம், ஒரு ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இது ஒரு கரியர் ரிலேட்டடாவோ மணி ரிலேட்டடாவோ அதோடைய தொடக்கம், அது வந்து ஒரு அந்த தொடக்கத்துக்கான ஒரு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸே உங்கள்கிட்ட அதிகமாக இருக்குது அப்படின்னா அதுலேருந்து நீங்கள் வெளியில் வந்து அந்த எதை நினச்சி ஓவர் ஸ்ட்ரெஸ்டாக இருக்கீங்க, நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறீங்க அப்படின்னா அதில் வந்து உங்களுக்கான ஒரு நியூ பிகினிங் கண்டிப்பாக இருக்க போகுது. Now let us see clarity for each cards. So <clears throat> and someone is asking for apology. சில ஒரு உங்கள் பர்சன் வந்து ஒரு சிலருக்கு வந்துட்டு மன்னிப்பு கேட்கலாம். கேட்கறதுனால என்ன நடக்க போகுதுன்னா ஒரு நெக்ஸ்ட் லெவல் ஆஃப் கமிட்மெண்ட் வந்து ஏற்படும். ஸோ நிறைய குட் நியூஸ்ன்னு கேட்டோன்னா நிறைய குட் நியூஸ் வந்து பாருங்க. எயிட் ஆஃப் ஸ்வாட்ஸ்க்கு எயிட் ஆஃப் ஸ்வாட்ஸே வருது. வா, குவீன் ஆஃப் பென்டகிள்ஸ். இதில் நமக்கு குவீன் ஆஃப் பென்டகிள்ஸ் வந்தது. ஸோ கண்டிப்பாக வந்து I think நீங்கள் மணி ரிலேட்டடாக வந்து ரொம்ப ஸ்டக் ஆகி இருக்கீங்க. என்னால் முடியலை, இதுலேருந்து இதில் இதில் நான் ஏர்ன் பண்ணிடுவேனா, இதில் நான் நிலச்சி நின்றுவேனா அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன் அதிகமாக தெரியுது. பட் இங்கே பாருங்க, டூ ஆஃப் கப்ஸ், ஒரு செல்ஃப் லவ் வந்து வளர்த்துக்கோங்க. எம்பரஸ் இருக்குது, வேர்ல்டு இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்துட்டு ஒரு நியூ பிகினிங் இருக்குது, சக்ஸஸ் இருக்கும். நீங்கள் வந்து என்ன செய்யணும் அப்படின்னா கொஞ்சம் கா கான்சென்ட்ரேட் பண்ணி அதிலே வந்துட்டு உங்களுடைய ஃபோக்கஸை வந்து செலுத்தணும். ஓகேவா? நீங்கள் ஏற்கனவே ரொம்ப கஷ்டப்பட்டேன் அப்படி அமைதியாக இருக்கிற மாதிரி கூட தெரியுது. ஸோ எம்பரஸ் எல்லாம் பார்க்கும்போது ஒரு new job, new beginning, okay, and maternity ரிலேட்டடாக, மேரேஜ், இது குழந்தை ரிலேட்டடாக, குழந்தை நமக்கு கிடைக்குமா கிடைக்காதா அந்த ஒரு குழப்பங்கள் இருந்தாலும் அதுவும் தீரும். குழந்தைக்கான பாக்கியமும் வந்து பார்க்க முடியுது. Page of cups is also there. So கண்டிப்பாக வந்துட்டு குழந்தை குழந்தை அப்படின்ற ஒன்றை ஒன்றை வந்து பார்க்க முடியுது. நான் let's see, அதோட அந்த ஃபினான்ஷியலி இண்டிபெண்ட்டாகவும் வந்து நீங்கள் வந்து இருக்க முடியும். ஸோ இந்த கன்ஃபியூஷன்ஸ் வந்து உங்களுக்கு தேவை கிடையாது. ஓகே, டூ ஆஃப் ஸ்வாட்ஸ், இந்த எயிட் ஆஃப் ஸ்வாட்ஸ் வந்து மற்றவங்க ஏதாவது சொல்லி கூட நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகிருக்கலாம் சில பேர். அதை வந்து தூக்கி எறிஞ்சிருங்க, ரைட்? உங்கள் இன்ட்யூஷன் என்ன சொல்லுது, ரைட்? உங்க ஒரு queen, you are like a queen, சரியா? அதனால நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு அந்த அளவுக்கு உங்களால் எல்லா விஷயத்தையும் சாதிக்க முடியும். ஸோ பொருளாதார நிலையில வந்துட்டு உங்களுக்கு ஒரு ஸ்டெபிலிட்டி வந்து வரப்போகுது. Okay, five of cups, yes of course. Hmm Aha, seven of wands, oh my god, very good, very nice, very nice. Hmm claim பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக வந்துட்டு double one double one number வந்து ஏஞ்சல் நம்பர் கமெண்ட்ல போட்டு you please claim this energy. உங்கள் பர்சன் வந்து பிளாக்டாக இருக்காங்க அப்படின்னா கூடிய சீக்கிரம் அந்த பிளாக்டாக இருக்கிறதுக்கான ஒரு மாற்றம் அன்பிளாக் பண்ணுறாங்க. பாஸ்டில் வந்து பாருங்க, அதுக்கான ஒரு மன்னிப்பும் கேட்கலாம். பாஸ்டில் உள்ள பர்சன் வந்து லவ் அப்ரோச்சும் பண்ணுறாங்க. ஸோ அப்படின்றத பார்க்க முடியுது. Very nice. Wheel of fortune. So காலச்சக்கரம் மாறுது, லக் வர போகுது. Okay, sorry for the background noise. Okay, And uh, what about this Knight of Swords? Let us see. What about this Knight of Swords? Hermit, Hierophant, Six of Pentacles. Hmm. அதாவது உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப்பு கிடைக்கல, இல்லை வந்து ஃபினான்ஷியல் சப்போர்ட் இல்லை அப்படின்னா அந்த சப்போர்ட் உங்களை நோக்கி விரைவாக வருது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அண்ட் சப்போஸ் சில பேர் வந்து ஃபினான்ஷியலாக நீங்கள் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியும் அப்படின்னா கூடிய சீக்கிரமாக பண்ணிடுங்க. ஈவன் நீங்கள் உங்கள் குலதெய்வம் பேரில் கூட பண்ணலாம். ஓகே, அண்ட் இல்லை குலதெய்வ கோயிலுக்கு வந்து ஏதாவது நீங்கள் டொனேஷன் அந்த மாதிரி கூட பண்ணலாம். Because hermit and ஹெரஃபன்லாம் பார்க்கும்போது ரொம்பவே வந்து ஸ்பிரிச்சுவலாக தெரியுது, ரைட்டா? ஸோ கொஞ்சம் ஸ்பிரிச்சுவலை நோக்கி நீங்கள் வந்து ஸ்டெப் எடுப்பீங்க. அது கொஞ்சம் மேபி பேலன்ஸ்டாக இல்லாமல் இருக்கலாம். ஸோ அப்படி நீங்கள் ஸ்டெப் எடுக்கும்போது உங்கள் சுச்சுவேஷன் பேலன்ஸ்டாக ஆகும் அப்படின்னு பார்க்க முடியுது. அண்ட் ஆ எஸ், உங்களுக்கு வந்து இப்போ எந் எந்த பாதையில் போகிறதுனே தெரியல அப்படி இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வழிகாட்ட ஒருவர் வந்து ஹெல்ப் பண்ணுவார். எந்த பாதையில் போகணும், எப்படி போகணும் அப்படின்றது சில பேருக்கு. அண்ட் சில பேருக்கு அதற்கான வழி தெரிய வரும், ரைட்? இன் எனி வே வந்து உங்களுக்கு தெரிய வரும். அண்ட் இன்னும் சில பேருக்கு சப்போஸ் ஒரு நல்ல பொசிஷன் போகணும், நல்ல ஒரு படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா நல்லா குட் மார்க்ஸ் வாங்கணும், எனக்கு என்ன பண்ண தெரியல அப்படின்ற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் எஃபர்ட் வந்து லெஸ் எஃபர்ட்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை பேலன்ஸ் பண்ணுங்கள். இன்னும் கொஞ்சம் எஃபர்ட் போடணும். கூடிய போடும்போது உங்களுக்கு ஹரஃபண்ட் இருக்குது. Okay, so you will get good marks, right? And நீங்கள் சப்போஸ் இப்போ தான் படிக்கிறீங்க, ஓகே, உங்கள் உங்கள் டீச்சரோ உங்கள் கைடோ உங்கள் பாஸ்டோ வந்து அவங்க ஹெல்ப் கேட்கலாம். அவங்க உங்களுக்கான வழி காட்டுவாங்க கண்டிப்பாக அப்படின்னு பார்க்க முடியுது. ஓகே, எஸ். ஸோ கமிட்மெண்ட் ரிலேட்டடாக ரிலேஷன்ஷிப் அப்படின்னு எடுத்தோம்னா கமிட்மெண்ட் ரிலேட்டடாக வந்து ஒரு ஒரு ஆக்ஷன் வந்து எடுக்க போகிறாங்க உங்கள் பர்சன் அப்படின்றது தெரியுது, ரைட்? என்ன ஆக்ஷன் எடுக்க தெரியல, அந்த மாதிரி ஒரு ஹெர்மிட் மோட்ல இருந்திருக்கலாம். ஓகே, எனிஹோ இப்போ வந்து அவங்க ஒரு சப்போர்ட் சப்போர்ட்டிவாக வர்றதுக்கு தயாராக இருக்காங்க அப்படின்னு பார்க்க முடியுது. So next Ace of Pentacles. What is this Ace of Pentacle? Seven of Swords, Sun, Queen of Wands. உங்கள் விருப்பம், உங்கள் விருப்பம் நிறைவேற போகுது. அதோட அது வந்து உங்களுக்கு ஒரு அவநம்பிக்கை இருக்குது அப்படின்னா அதில் உங்களுக்கு வந்து நம்பிக்கை பிறக்கும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்கள் மேலே உங்களுக்கு வந்து நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம் சில பேருக்கு. ஸோ உங்கள் மேலே உங்களுக்கு அதிகமான ஒரு நம்பிக்கை வந்து பிறக்கும். உங்களுக்கு குயின் ஆஃப் வான்ஸ் எனர்ஜி, அதாவது உங்களுக்கு வரக்கூடிய அதிர்ஷ்டம் அதிர்ஷ்டம் இதுதான் வருது அப்படி சொன்னாங்க என்ன அப்படின்னு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ உங் குயின் ஆஃப் வான்ஸ் பார்க்கும்போது நீங்கள் நினைக்கிறது எல்லாமே வந்து நடக்கும் அப்படின்ற மாதிரி தெரியுது. ஸோ இங்கே மெயினாக யாருக்கும் வந்துட்டு இந்த குழந்தை பாக்கியம் அப்படின்றது ரிப்பீட்டடாக வருது. ஓகே, நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறீங்க அப்படின்னா அந்த பயமோ நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறதையோ விட்டுருங்க. விட்டுட்டு உங்கள் மேலே வந்து ஒரு கான்ஃபிடென்ட் வந்து வளர்த்துக்கோங்க. ஓகேவா? Because queen of wands இருக்கு, ரைட்? அண்ட் ஒரு பிரகாசம், ம் நீங்கள் வந்து ஜொலிக்க போறீங்கன்னு சொல்லலாம், ரைட்? அப்புறம் உங்கள் கரியரில் ரிலேட்டடாக நீங்கள் நீங்கள் விரும்பின ஒரு ஸ்டேஜுக்கு ஒரு நியூ பிகினிங் வந்து உங்களுக்கு வரப்போகுது. Okay, now what is this Hierophant? Again Knight of Swords, Empress. Wow, இங்கே ஏற்கனவே ஹைரோஃபன்ட் இருக்கு, இங்கேயும் Hierophant, right? So very nice. Knight of ஸ்வாட்ஸ்க்கு Hierophant clarity, ஹைரோஃபன்ட்டுக்கு Knight of Swords clarity. பிரபஞ்சம் கண்டிப்பாக ஏதோ சொல்ல விரும்புகிறாங்க, ரைட்? எஸ். ஆ I think நீங்கள் சப்போஸ் சில பேர் ஏதோ ஒரு ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னா அவசரப்படாமல் பெரியவங்கள்ட்ட, அம்மா அப்பா இப்படி யாராவது பெரியவங்க இருந்தால் அவங்கள்ட்ட ஆலோசனை கேட்டு நீங்கள் ஆக்ஷன் எடுங்க. சப்போஸ் சில பேர் வந்து பிளான் பண்ணிகிட்டே இருக்கிறீங்க, அப்ராட் போகணும்னு நினைக்கலாம், சம்வாட் ஓகே, இல்லை வேற ஏதாவது ஒரு பிளானிங்கில் இருக்கிறீங்க அப்படின்னா, ஆனால் நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம். ஓகே, உங்களுக்கு இமோஷ்னல் சப்போர்ட் இல்லைன்னு நினைக்கலாம், இல்லை ஃபினான்ஷியல் சப்போர்ட் இல்லை அப்படின்னா அதுக்கான சப்போர்ட் வந்து பெரியவங்க தர இருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது. ம் ஓகே, ரிலேஷன்ஷிப் ரிலேட்டடாக பார்த்தா உங்கள் பர்சனுமே வந்துட்டு இன்ட்யூட்டிவ் பர்சனாக இருப்பாங்க, நாலு பேரை கைட் பண்ணக்கூடிய பர்சனாக இருக்கிறாங்க. அண்ட் ஒரு கமிட்மெண்ட் வந்து உங்களை நோக்கி வருது, அதுக்கான பிளான் வந்து அவங்க பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். அஃப்கோர்ஸ். ஸோ எம்ப்ரஸ், ஸோ நீங்கள் வந்து ஒரு எம்ப்ரஸ் எனர்ஜியில் இருப்பீங்க, டிவைன் ஃபெமினின் எம்ப்ரஸ் எனர்ஜியில் இருக்கிறீங்க. அவங்களுமே வந்துட்டு ஒரு ஸ்பிரிச்சுவல் எனர்ஜியில் தான் இருக்காங்க. அண்ட் அவங்களுமே வந்து இந்த உங்களுடைய அந்த தாய்மை, அந் தாய் உள்ளம் அப்படி சொல்லுவோம்ல, அம்மா மாதிரியான ஒரு அன்பு, அதை வந்து அவசரப்பட்டு அவங்க வந்து மிஸ் பண்ணிட்டாங்க அப்படின்ற ஒரு ஒரு ஞானம் வந்திருக்குன்னு தான் சொல்லணும், ரைட்? ஒரு புரிதல் வந்து வருது. அண்ட் then அவங்க வந்து ஒரு கமிட்மெண்ட்டுக்காக வந்துட்டு பிளானிங்ல இருக்கிறாங்க அப்படின்னு வந்து பார்க்க முடியுது. ஓகே, Okay, so ten, wow, four of wands, four of wands, devil, three of pentacles, <clears throat> nine of swords. I feel எனக்கு என்ன தோணுது, six of cups. Wow. So உங்கள் பர்சன் கண்டிப்பாக ஒரு ரியூனியனுக்கான இன்ட்ரெஸ்ட் அவங்களுக்கு இருக்குது. நீங்கள் ஓவர் திங்க் பண்ணுறது தான் ஒரு டெவில் எனர்ஜியாகவே எனக்கு வந்து இங்கே இன்ட்யூட்டிவாக தோணுது, ரைட்? ஸோ மேபி இங்கே தேர்ட் பார்ட்டி சுச்சுவேஷன்ஸ்னால உங்களுக்கு ரொம்ப குழப்பங்கள் ஏற்பட்டிருக்கலாம், உங்களுக்கு இல்லை உங்கள் பர்சனுக்கு. அது மேபி சில ஃபேமிலி மெம்பர்ஸ்னால உங்கள் மேரேஜே வந்து வந்து ஒரு குழப்பத்தில் நின்றுருக்கலாம். இல்லைன்னா ஒரு மேரேஜை நோக்கி போகிற விஷயமே வந்து இங்கே குழப்பமாயிட்டு இருக்கு because of your family members, right? நீங்கள் ஓவர் திங்க் பண்ணுறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. அண்ட் ஓவர் திங்கிங்கை மட்டும் விட்டுருங்க. விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு தோணும். அப்போ நீங்கள் ஸ்டெப் எடுக்கும்போது உங்களுக்கான ஃபோர் ஆஃப் வான்ஸ் இருக்குது, ஒரு நியூ பிகினிங் இருக்குது, ஒரு ஃபேமிலிக்குள்ளே சில பேருக்குலாம் வந்து செலிப்ரேஷன் பார்க்க முடியுது. Okay, and new proposal, right? New marriage life. So சில பேருக்கு மேரேஜ் ஆகிட்டு கூட அந்த லைஃப்குள்ளே வந்து நீங்கள் தேர்ட் பார்ட்டிஸ்னால டாக்ஸிசிட்டியை வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்கலாம். பட் அதுவுமே வந்து ஒரு ஓவர் திங்கிங் காரணம். ஓகே, அதை விட்டுட்டு யதார்த்தத்தை நீங்கள் வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க அப்படின்ற ஒரு விஷயம் தான் தெரியுது. அவங்க சொல்லி கொடுத்தா நீங்களும் கேளுங்க, நீங்களும் நாலு விஷயத்த ஃபேமிலிக்குள்ளே சொல்லி கொடுங்க. Because three of pentacles இருக்கு. ஓகே, அவங்களோட சேர்ந்து ஒரு கோஆப்ரேட் பண்ணி நீங்கள் ஒர்க் பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயமும் தெரியுது. And yeah, so devil energy. Hmm hmm What is this? Four of Wands, Eight of Wands, you know, Judgment. Yes. Eight eight பார்க்குறோம், ஃபோர் ஃபோர் பார்க்குறோம். Wow, four four eight eight, mm. Double two double two double four double eight. Oh my God, triple five இருக்குதுங்க. Five five five. Change is coming. Yes, யாரெல்லாம் இதை பார்க்குறீங்களோ கண்டிப்பாக வந்து ஒரு மாற்றம் வந்து கூடிய சீக்கிரம் ஏற்பட போகுது. அந்த மாற்றம் வந்து ஒரு ஸ்டெபிலிட்டியை நோக்கி தான் போக போகுது. Okay, right, four of wands கண்டிப்பாக வந்து உங்களுக்கு சரியான ஒரு வாழ்க்கை அமைய போகுதுன்னு தான் சொல்லணும். அண்ட் சில பேருக்கு அவங்க person, yes, person is trying to communicate you for the next level of commitment. Okay, ஸோ இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்துட்டு அது சரியாக எடுத்துகிட்டு போகணும் அப்படின்ற ஒரு முயற்சி இருக்குது. அது ரிலேட்டடாக ஒரு கம்யூனிகேஷன் வந்து கூடிய விரைவில் உங்களுக்கு வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. மணி ரிலேட்டடாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எஸ், உங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற அந்த பலன் வந்து உங்களை தேடி வேகமாக வந்துட்டு இருக்கு. மேபி நிறைய பொறுப்புகள் வந்து உங்களுக்கு போயிட்டு இருக்கலாம், வந்துட்டு இருக்கலாம். அதிகமாக நீங்கள் உழைச்சிட்டு இருக்கீங்க. அது எல்லாமே ஒரு கர்மாவுடைய ப பலன் தான். அது கண்டிப்பாக வந்துட்டு அது வந்து உங்களுக்கு ஒரு ஒரு நியூ செலப்ரேஷன், நியூ பிகினிங் லைஃப்பில் வந்து கொடுக்க போகுது அப்படின்றது தான் பார்க்க முடியுது. ஓகே, ஸோ நான் let see உங்களுக்கு வரக்கூடிய அதிர்ஷ்டம். சேஞ்ச், மாற்றம் சொன்னோம் இல்லையா? False person, journey, eight nine ten. <laughs> Okay, twenty one family room, அதே தாங்க நமக்கு இங்கே கோர்ட் கேஸ். ம் ஸோ கேஸ் எல்லாம் போயிட்டு இருந்தால் அந்த அதில் வந்து ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஓகே, அதுக்கான வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் ரேப்பிட் க்ரோத் இருக்கும். ஓகே, உங்களுடைய ஒர்க்கில் சரி, சம்வாட் கேஸ் போயிட்டு இருந்தாலும் சரி, அதில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் வந்து இருக்க போகுது அப்படின்னு பார்க்க முடியுது. சம்வாட் ஒரு சில பர்சன் வந்து உங்களுக்கு ஃபால்ஸ் பர்சன் அப்படின்றது தெரிய வரும். ஒரு மாற்றம் வந்து ஏற்படும். இங்கே சேஞ்ச் இருக்குது. ஸோ நீங்கள் சம்வாட் ஒரு ட்ராவல் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த ட்ராவல் கூட உங்களுக்கு வந்து ஒரு மாற்றத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். What is this journey? Official person, court house. சில பேருக்கு கோர்ட் கேஸ் ரிலேட்டடாக யாராவது உங் அஃபிஷியலாக மீட் பண்ணுறதுக்கு மேபி ட்ராவல் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. டூ டூ ஏற்கனவே டூ டூ பார்த்தோம். Double two double two you can, this is an angel number, confirm angel number நமக்கு இந்த ரீடிங்கில் கிடச்சிருக்கு. Double two double two you can claim this energy by நீங்கள் கமெண்ட்டில் டபுள் டூ டபுள் டூ அப்படி கொடுக்கலாம். What else what else what else spirit? அது மாதிரி டபுள் ஒன் டபுள் ஒன்னும் இருக்குது நமக்கு இங்கே. Four of wands four of wands இருக்குது பாருங்க. My God. So new beginning, changes, transformation, everything is going to happen for you. Okay, இது ஒரு ட்வின் ஃப்ளேம் கனெக்ஷனாகவும் இருக்குது அண்டு கார்மிக் ரிலேஷன்ஷிப்பாகவும் இருக்குது. ஓகேவா? ஸோ கார்மிக் ரிலேஷன்ஷிப் அப்படின்றது அவங்களால உங்களுக்கு லைஃப்க்கான லெசன்ஸ் கிடைக்கும், உங்களால் அவங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ இந்த ரிலேஷன்ஷிப் மூலமாக லெசன்ஸ் வந்து கிடைக்கிறது தான். வா, sound, sorry for that, my God.
Occupation, main female, pathway, new job, okay, wow, gift. Mm. So அது எல்லாமே பார்க்க முடியுது. Main female, pathway, great fortune. சில பேருக்கு வந்து சம்வாட் முக்கியமான நபர் லேடியாகவும் இருக்கலாம். அவங்க மூலமாக அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஜாப் கிடைக்கலாம். அண்ட் கிஃப்ட்டு வந்து உங்க லைஃப்க்கு வந்து வருது. வா, what is that gift? வரும் வரும். And now let's see. சில பேர் வந்து இப்போ நீங்கள் போயிட்டு இருக்கிற ஒரு ஆக்குபேஷனே உங்களுக்கான ஒரு கிஃப்டாக இருக்கும் அப்படின்னு எனக்கு வந்து மெசேஜ் கிடைக்குது. Now Angels வந்து என்ன சொல்கிறாங்க, உங்க உங்களுக்கு வந்து கொண்டு இருக்கும் அதிர்ஷ்டம் இதுதான். ஏஞ்சல்ஸ் என்ன சொல்கிறாங்க? Please spirit, what is this? Let's see. Reconsider, mm-hmm. Romance, get more information, not the right time year, year from now. Let's see. ஒரு சிலருக்கு நம் ஒன் இயர்ல மாற்றங்கள் வரும். ரீகன்சிடர் பண்ணுங்க. ஏதாவது வேண்டான்னு நீங்க ஒதுக்கி இருக்கலாம், தவறாக புரிந்திருக்கலாம். எடுத்தோடனே நமக்கு வந்து கார்டு எயிட் ஆஃப் ஸ்வாட்ஸ், உங்க தலைக்குள்ளதான் நிறைய ஓடிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரியும் தெரியுது. ஸோ அதெல்லாம் விட்டுட்டு யோசிச்சு பாருங்க. Yes, confirm confirm yes, okay. So yes, reconsider பண்ணும்போது கண்டிப்பா அதில் வந்துட்டு ஒரு சக்சஸ் இருக்கும் அப்படின்னு பார்க்க முடியுது. நிறைய helpful people do not stop compromise. Help கிடைக்கும். There is something better, peaceful resolution, not the right time. அது நமக்கு ரிப்பீட்டடாக வருது. அதனால கொஞ்சம் பொறுமையாக கூட நீங்கள் இருங்க. ரைட் டைம் வர்றதுக்கான ஒரு பொறுமை உங்களுக்கு கண்டிப்பாக வேணும். அது வரைக்கும் ஓவர் திங்கிங் வந்து அவாய்ட் பண்ணுறது நல்லது. One more can I have please? Improving health, be assertive. So ரொம்பவே வந்து பாசிட்டிவாக இருங்க. Meditation bring success. உங்கள் சுச்சுவேஷன் ரெக்கவர் ஆகும். Success remain positive, right? So ரொம்பவே வந்துட்டு பாசிட்டிவாக மைண்ட் செட்டில் இருங்க. அண்ட் சக்ஸஸ் கண்டிப்பாக வந்து இருக்குது. ஓகே, நான் இந்த ரொமான்ஸ் ஏஞ்சல்ஸ் இதில் என்ன நமக்கு ரிலேஷன்ஷிப் ரிலேட்டடாக என்ன சர்ப்ரைஸ் என்ன உங்களுக்கு வந்து கொண்டு இருக்கிறது, இதுதான் உங்களுக்கு வந்துட்டு இருக்கிற சர்ப்ரைஸ். இதுதான் romance angel. Forgiving and learning. Wow, free yourself. கண்டிப்பாக ஃப்ரீயாக விடுங்க, மைண்டை ஃப்ரீயாக விடுங்க. It's time to take back control your life. உங்கள் வாழ்க்கையை யார் கையிலேயே ஒப்படைக்க வேண்டாம். குயின் ஆஃப் வான்ஸ் பார்த்தோம். ஸோ உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வாழ போகிறீங்க. அதுதான் வந்துட்டு அந்த queen of wands. So forgiving and learning. ஒன்று நீங்கள் இல்லை உங்கள் பர்சன் ஃபர்கிவ் பண்ணி கற்றுக்க போகிறீங்க. ஓகே, அப்புறம் பாஸ்ட்லேருந்து வெளியே வர போகிறீங்க. That means heel ஆக போகுது. ஓகேவா? பாஸ்ட் எக்ஸ்பீரியன்சஸ், பாஸ்ட் வூண்டிங்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு சரியாக போகுது. அண்டு கரண்ட் மூமெண்ட்டில் you experience more love in your present moments, right? So அப்படி உங்கள் பாஸ்ட்லேருந்து நீங்கள் வெளியே வரும்போது கரண்ட் மூமெண்ட் வந்து நல்ல ஒரு எஃபெக்டிவாக வாழ முடியும். What else please spirit? What else? What else? வேற என்ன? Relationship your chance. Wow, you deserve love. Let go of control issue. Control issue. Allow the situation to unfold naturally. So அமைதியாக இருங்க, இந்த உங்களுடைய சுச்சுவேஷன் அதுவாகவே அன்ஃபோல்ட் ஆகும். ஸோ அது வரைக்கும் பொறுமையாக இருக்கும், ரைட்? கண்டிப்பாக உங்க give your relationship a chance வந்திருக்கு. ஸோ மறுபடியும் ஒரு ரீயூனியன் அப்படின்றத பார்க்க முடியுது. அட்ராக்ஷன், நீங்கள் உங்களுடைய லைஃப்பை முழுமையாக என்ஜாய் பண்ணிட்டே இருங்க. உங்களுடைய மொமெண்ட்டை அதுவே உங்கள் பர்சனை வந்து உங்கள் பக்கம் அட்ராக்ட் பண்ணும். Deception, deception, someone is wearing false mask, self mask in this relationship. கண்டிப்பாக உங்கள் பர்சனோ இல்லை நீங்களோ வந்துட்டு ஒரு முகமூடி போட்டுட்டு இருக்கிறீங்க. ம் இங்கே பாருங்க, soulmate, romantic feelings. One more, I want one more one more message please spirit, one more. This could be the one. உங்களுக்கானவர் கண்டிப்பாக உங்களிடம் வந்து சேருகிறார். It is safe for you to love. You are already met the romantic partner you seek. Very soon. Wow, chemistry, very nice. Okay, so this could be the one. Already சில பேர் உங்க பார்ட்னரை நீங்க மீட் பண்ணியிருந்திருக்கலாம். சில பேர் வந்து இனிமேல் உங்களுக்கானவர் உங்களிடம் உங்களுக்கு தெரிய வரும். ஓகே, இன்னும் இது மட்டும் பார்த்தலாம். என்ன கிஃப்ட்ஸ், சர்ப்ரைஸ், உங்களுக்கான சர்ப்ரைஸ், ஹாப்பினஸ். வாவ், ஹாப்பியாக இருக்க போறீங்க. கிரேட் பேஷன், ரைட்? உங்களுக்கு பிடிச்ச விஷயம் அதை நீங்கள் இறங்கி வேலை பார்க்கலாம், இல்லை உங்களை நோக்கி அது வரலாம். Situation is balance that require careful handling இந்த பேலன்ஸ். ஸோ சில சூழ்நிலைகளை நீங்கள் வந்து கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்க, அது ஒரு பேலன்ஸ்டாக வந்து போகணும்னு சொல்லலாம். ஓகே, இல்லை ஆல்ரெடி இப்போ நீங்கள் பிரேக்கப்லேருந்து பேசிகிட்டு இருக்கீங்க, பேலன்ஸ்டாக போயிட்டு இருக்குன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்கள். Spiritual guidance, protection from harm. அது மாதிரி ஜாப் வந்து உங்களுக்கு கிடச்சிருக்கு ரொம்ப நாள் கழிச்சு அப்படின்னா அது கொஞ்சம் இமோஷ்னல் ஆகாமல் அதை வந்துட்டு ஹேண்டில் பண்ணுங்க. Spiritual guidance, protection from harm. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஸ்பிரிச்சுவல் கைடன்ஸ் கிடைக்கும். ஏன்னா ஹெரஃபன் பார்த்தோம், ஹெர்மிட் பார்த்தோம். ஸோ நீங்கள் வந்து எல்லா விதமான ஒரு கஷ்டங்கள்லேருந்து கண்டிப்பாக உங்களை வந்துட்டு ஸ்பிரிட் வந்து ப்ரொடெக்ட் பண்ணுறாங்க. ஓகே, that is அது வந்து ஒரு பெரிய முக்கியமான விஷயம் கண்டிப்பாக. Right now see, please spirit. Someone is extremely stubborn and unwilling to change. இவ்வளோ வந்திருக்கு, இது எடுக்கவா நான்? Take care. பார்க்கலாம், அந்த மெசேஜ் திருப்பி வந்தால் நமக்கு வரட்டும். Now let's see. Please spirit. இதை எடுத்துக்கலாம், இது வேணாம். Deep friendship with someone of the same sex. Wow, ம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வந்து கிடைக்க போகிறாங்க. இல்லை ஆல்ரெடி சில பேர் கிடைச்சிருக்கலாம். Don't be tempted to lower your standard. சரியா, உங்கள் ஸ்டாண்டர்டுக்கு குறைஞ்ச விஷயத்தால் ஈர்க்கப்பட வேண்டாம். யார் எப்படி எதை எங்கே வைக்கணும், இல்லை யாரை எங்கே வச்சுக்கணும் அப்படின்றதுல கவனமாக இருங்க. Time to get out of situation. So ஒரு சூழ்நிலை உங்களை வந்துட்டு கஷ்டப்படுத்திட்டு இருக்கு அப்படின்னா அதுலேருந்து வெளியே வரக்கூடிய நேரம். Things will all will not always be this way. A change is coming. Triple five நம்ம பார்த்தோம். கண்டிப்பாக ஒரு மாற்றம் வந்து வருது. ஓகே, கண்டிப்பாக ஒரு மாற்றம் வருது. Anything else? Mm, that's it I feel. Bell announcement, உங்களுக்கான அனௌன்ஸ்மெண்ட். வெல்த், ஹாப்பினஸ் ஆரம்பித்தோம், வெல்த்தில் முடியுது. ரைட், நல்ல ஒரு மணி ரிலேட்டடாக நல்ல ஒரு இண்டிபெண்ட் மணி சுச்சுவேஷன் வந்து உங்களுக்கு அமையும். ஓகே, இது வரைக்கும் எல்லாமே பார்த்தோம். ஒரு டைம் பீரியட் பார்க்கலாம். Let's see. Three மந்த்ஸ்க்குள்ள. ஓகேங்களா, maximum three months. Okay, so I hope this may be helpful for you. So Thank you for watching. I'll meet you in my next video. And uh, March month prediction நம்ம சேனல்ல இருக்கு. Seven eight six number, it's a very powerful number. அதை பற்றி நான் உங்களுக்கு நம்ம சேனலில் கொடுத்துருக்குறேன். அந்த வீடியோஸ் பாருங்கள், ஓகேவா? அதை பயன்படுத்துங்க. அது வந்து எல்லாரும் வேணும் வேணும்னு எதிர்பார்க்குறீங்கன்னு நல்லாவே தெரியுது. ஒரு விஷயம் நடக்கணும்னு நினைக்கிறீங்க, ரீயூனியன் வேணும், மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்க. ஆனால் ஒரு விஷயம் இதை பண்ணுங்க உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லும்போது உங்களுக்கு அதில் நம்பிக்கை இல்லாத மாதிரி தெரியுது. எனக்கு வந்துட்டு ஒரு ஃபீல் வருது. ஸோ நம்பிக்கையோடு வந்துட்டு அந்த ஒரு செவன் எயிட் சிக்ஸ் டெக்னிக் கொடுத்துருக்குறேன் நான். You follow that technique and you will get success. Okay, so I'll meet you in my next video. Take care. Bye bye.